வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஷாரா செவ்வந்தி நாட்டிற்கு வருகை. கதிர்காம கட்டடத்திற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என கோட்டாபாய ராஜபக்ச அறிவிப்பு. வங்கிக் கணக்கொன்றிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான நிதி மோசடி. அயன மண்டல மாற்றங்கள் காரணமாக மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என அறிவிப்பு. தனியார் துறையின் சம்பளத்தை அதிகரிக்க தீர்மானம். போலீஸ் நிலையத்தில் தனது கழுத்தை அறுத்த இளைஞர் தொடர்பில் தகவல். தங்கம் ஒரு பவுனின் விலை நான்கு லட்சத்தை எட்டுமென அறிவிப்பு. ஐநூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு வழங்குமாறு இலங்கை ஊடக நிறுவனத்திற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு. குருந்தூர் மலையில் மீண்டும் தமிழர் நிலங்கள் ஆக்கிரமிப்பு. பேருந்து தீப்பிடித்ததில் இருபது பேர் உயிரிழப்பு. மருந்துகளில் கலந்துள்ள நச்சுத்தன்மை தொடர்பில் உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தியை நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த இரண்டு வீரர்கள் நேபாளம் சென்றுள்ளனர். இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு உதவும் வகையில் இவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து சந்தேக நபர்கள் நேபாள போலீஸ் மற்றும் சர்வதேச போலீசாரின் உதவியுடன் நேற்று நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் இன்று இவர்கள் நாட்டிற்கு அழைத்து வரப்படுவார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்தியுடன் மற்றும் ஒரு பெண் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுள் தற்போது போலீஸ் காவலில் உள்ள கெகல் பாத்ர பாத்மேவின் நெருங்கிய கூட்டாளி ஒருவரும் உள்ளடங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவ என அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரரத்ன பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கதிர்காமம் மெனிக்கங்கைக்கு அருகிலுள்ள ஒரு கட்டடத்துடன் தனது பெயரை இணைத்து நடத்தப்பட்டதாக வெளியான சமீபத்திய ஊடக அறிக்கைகளை முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச மறுத்துள்ளார். குறித்த சொத்திற்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். சொத்து தொடர்பான விசாரணைகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வாக்குமூலம் அளித்ததாகவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச தனது முகப்புத்தக பதிவில் தெரிவித்துள்ளார். கதிர்காமத்தில் ஒரு கட்டடத்தை கட்டவோ அல்லது பராமரிக்கவோ தான் ஒருபோதும் விரும்பியதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் மாணவர்களை தரம் ஆறிற்கு அனுமதிப்பது தொடர்பான புதிய சுற்றறிக்கையை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. தரம் ஆறிற்கு அனுமதி பெற தேவையான அனைத்து நடைமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்கள் இந்த சுற்றறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் இலக்கம் முப்பத்தி ஒன்றின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொண்ட இந்த சுற்றறிக்கையை கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot M O E dot G O V dot L K என்ற இணையதளத்தினூடாக பிரவேசிப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தெற்கு கடலில் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் பொதிகளில் மொத்தமாக எண்ணூற்று முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் அறுநூற்று எழுபது கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருளும் நூற்று ஐம்பத்தி ஆறு கிலோகிராம் ஹெரோயின் போதைப்பொருளும் பன்னிரண்டு கிலோகிராம் ஹசீஸ் போதைப்பொருளும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தெற்கு கடலில் மிதந்து வந்த நிலையில் நேற்றைய தினம் சுமார் ஐம்பது பொதிகள் இவ்வாறு மீட்டெடுக்கப்பட்டன. மூன்று பொதிகளில் ஹெரோயின் இருப்பதாகவும் ஏனைய நாற்பத்தி எட்டு பொதிகளிலும் ஐஸ் ரக போதைப்பொருள் இருப்பதாகவும் கடற்படை அறிவித்துள்ளது. அத்துடன் குறித்த பொதிகள் உணாகுருவே சார்ந்த என்ற போதைப்பொருள் கடத்தற்காரருக்கு சொந்தமானது எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாத ஆரம்பத்தில் மூன்று படகுகள் மூலம் போதைப் பொருட்கள் நாட்டிற்குள் கடத்தப்படவுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் பணியகத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஹேமல் பிரசாந்தாவிற்கு தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து போலீஸ் மா அதிபரின் மேற்பார்வையில் கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் பணியகம் தெய்வேந்திரமுனை மற்றும் தங்காலை கடற்பகுதிகளில் முப்பத்தி இரண்டு நாட்கள் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டன. சம்பந்தப்பட்ட படகுகளுடன் தொடர்பு கொள்ள முயற்சித்த போதிலும் எவ்வித தகவலும் கிடைக்காத நிலையில் படகுகளின் இருப்பிடத்தை கண்டறிய பயன்படுத்தும் வி எம் எஸ் அமைப்பு செயலிழக்க செய்யப்பட்டிருந்ததாகவும் கடற்படை அறிவித்தது. இந்நிலையில் இலங்கை விமானப்படையின் உதவியும் பெறப்பட்ட போதிலும் இம்மூன்று படகுகள் தொடர்பான தகவல்கள் கிடைக்கவில்லை. எவ்வாறாயினும் இப்பொதிகள் சந்தேக நபர்களால் கடலில் வீசப்பட்டிருக்கலாம் எனவும் கடற்படையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வடமேல் மாகாண கணனி குற்றப்பிரிவிற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் வங்கிக் கணக்கு ஒன்றிலிருந்து ஐந்து லட்சத்து அறுபத்தி ஒன்பதினாயிரத்து அறுநூற்று பத்து ரூபாய் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் முப்பது மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடைய தெஹிதெனிய மற்றும் முருதலாவ பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் இணையதளத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த நீர் மோட்டார் ஒன்றை வாங்குவதாக கூறி அதற்காக முற்பணம் செலுத்துவதாக கூறி விற்பனையாளரின் வங்கிக் கணக்கின் ஓ டி பி இலக்கத்தை பெற்று பணத்தை மோசடி செய்தமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. பண மோசடி, தவறான பயன்பாடு மற்றும் நம்பிக்கைக்கு புறம்பாக நடந்து கொள்ளல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் ஒருவரும் அவருக்கு உதவிய மேலும் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் வாரியப்புல நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ள நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வடமேல் மாகாண கணனி குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. அயன மண்டலங்களுக்கிடையிலான ஒடுங்கும் வலயமானது தற்போது நாட்டின் வானிலையில் தாக்கம் செலுத்தி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக நாட்டைச் சூழவுள்ள பகுதிகளில் இன்று முதல் அடுத்து வரும் நாட்களில் வளிமண்டல தளம்பல் நிலைகள் விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்தில் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல், தெற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கமைய அரசு துறை ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பிற்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களுக்கும் தேசிய குறைந்தபட்ச சம்பளத்தை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பதினோராம் இலக்க ஊழியர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன சட்டம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி சட்டம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பத்தாம் இலக்க ஊழியர்களின் வரவு செலவு திட்ட சட்டம் ஆகியன இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு முதலாம் தேதி முதல் அமலாகும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி இரண்டாம் தேதி நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதலாம் தேதி முதல் மாதாந்த தேசிய குறைந்தபட்ச சம்பளம் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படுவதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் மாதாந்த தேசிய குறைந்தபட்ச வேதனம் முப்பதினாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அதிகரிக்கப்பட்ட மாதாந்த குறைந்தபட்ச சம்பளமானது ஊழியர் சேமலாப நிதி, ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதி, மேலதிக நேர கொடுப்பனவு, பணிக்கொடை, மகப்பேற்று கொடுப்பனவு மற்றும் விடுமுறை தின கொடுப்பனவு போன்ற அனைத்து சட்ட ரீதியான கொடுப்பனவுகளுக்கும் பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிகளை அமுல்படுத்துவதற்காக தொழில் ஆணையாளர் நாயகத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தொழில் அமைச்சரால் அமைச்சரவையின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் சரியான வகையில் அதனை அமுல்படுத்துவதை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான படிமுறைகளை மேற்கொள்ளவும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. எந்த நேரத்திலும் தான் கைது செய்யப்படலாம் என்பதை அறிந்திருந்ததாக குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டமைக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்ட இஷாரா செவ்வந்தி நீண்டகாலமாக தலைமறைவாக இருந்தார். எனினும் சட்ட புத்தகத்திற்குள் மறைத்து வைத்து துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கி ஒன்றை கொண்டு சென்று வழங்கியதாக கூறப்பட்ட இஷாரா செவ்வந்தி நேற்றைய தினம் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய நாடு தழுவிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்த போதிலும் போலீசாரால் கைது செய்ய முடியாத நிலையில் எட்டு மாதங்களுக்கு பின்னர் அவர் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் நேபாள போலீசார் இணைந்து சந்தேக நபரான செவ்வந்தியை கைது செய்ததாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குநர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவின் ஆய்வாளர் கிஹாண்டி சில்வா ஆகியோர் நேபாளத்தில் நடத்திய சோதனையில் இந்த பாதாள உலக கும்பல் கைது செய்யப்பட்டதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்துள்ளார். அத்துடன் நேபாள போலீசார் மற்றும் இன்டர்போல் அதிகாரிகளின் உதவியுடன் சென்ற ரொஹான் ஒலுகல நேற்று முன்தினம் இரவு இந்த குற்றவாளிகளை கைது செய்திருந்தார். கெகல் பாத்திர பாத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இஷாரா செவந்தியின் மறைவிடத்தை போலீசாரினால் அடையாளம் காண முடிந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் இருந்து இந்தியாவிற்கு செல்வதற்காக இஷாரா செவந்திக்கு ஜே கே பாய் உதவி செய்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இவர் மூலமாகவே செவந்திக்கு இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெகல் பாத்திர பாத்மே பணம் வழங்கியமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கைதின் பின்னர் பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குநர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரொஹன் ஒலுகல எந்த நேரத்திலும் தன்னை கைது செய்வார் என தான் அறிந்திருந்ததாக இஷாரா செவ்வந்தி அறிவித்துள்ளார். ஏழு மாதங்கள் நேபாளத்தில் தலைமறைவாகி இருந்த போதும் வெறுப்பு நிலைமை ஏற்பட்டதாகவும் இலங்கை செல்லலாம் என எண்ணிய போது தாம் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் நேபாளத்தில் பதுங்கி இருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சிறப்பு அதிரடிப்படையின் நடவடிக்கையின் காரணமாக நேற்றைய தினம் நேபாளத்தில் வைத்து இஷாரா கைது செய்யப்பட்ட போது இத்தகவல்களை அவர் அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஐந்து சந்தேக நபர்களை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்களும் இன்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் அழைத்து வரப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பலாங்கொடை பின்னவல போலீஸ் நிலையத்திற்குள் நபரொருவர் தனது கழுத்தை வெட்டிக்கொண்ட சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த பன்னிரண்டாம் தேதி முறைப்பாடு செய்ய வந்த தாய் மற்றும் தந்தை, மகன் உட்பட பல குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்தது. இதன்போது ஒருவர் தனது சட்டை பையில் மறைத்து வைத்திருந்த கத்தியினால் தனது கழுத்து மற்றும் கையை வெட்டி கொண்டுள்ளார். தடுக்க முயற்சித்த போலீஸ் அதிகாரிக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த பலாங்கொடை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஓரு வயதுடைய நபர் பலாங்கொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இளைஞன் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தங்கத்தின் விலை மேலும் பல மடங்கு அதிகரித்துள்ளதாக தங்க வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தை தரவுகளின் அடிப்படையில் நாட்டில் தங்கத்தின் விலை இருபதினாயிரம் ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்றைய கொழும்பு செட்டி தெரு தங்க நிலவரங்களின்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. இந்த மாதத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலையில் வீழ்ச்சி இல்லை, விலை நிலவரம் மேலும் அதிகரிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தங்க விலையில் அதிகரிப்பு தொடர்பில் செட்டித்தெரு தங்க வியாபாரிகள் தங்கத்தின் விலை நான்கு லட்சத்தை எட்டும் எனவும் அறிவித்துள்ளனர். முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவிற்கு ஐநூறு மில்லியன் ரூபாய் நட்ட ஈடு வழங்கப்பட வேண்டும் என பிரபல ஊடக நிறுவனம் மீது பிறப்பிக்கப்பட்ட உத்தரவினை உச்ச நீதிமன்றம் நேற்று உறுதிப்படுத்தியுள்ளது. இலங்கையின் முன்னணி அச்சு ஊடக நிறுவனமான வரையறுக்கப்பட்ட அசோசியேட்டர்ஸ் நியூஸ் பேப்பர் ஸ்லோன் லிமிடெட் நிறுவனத்திற்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. லேக் ஹவுஸ் நிறுவனம் தமக்கு எதிராக அவதூறு செய்தியை பிரச்சாரம் செய்ததாக விஜயதாச ராஜபக்ச வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இரண்டாயிரத்து ஏழு நவம்பரில் அப்போதைய ஆளும் கட்சியான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியில் இருந்து விலகி எதிர்க்கட்சியுடன் இணைந்து கொண்டதன் பின்னர் சிலுமின பத்திரிகையில் அவரை குறிவைத்து வெளியிடப்பட்ட அவதூறு மற்றும் வெறுப்பூட்டும் கட்டுரைகள் காரணமாக தமக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு அவர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஐநூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்திருந்தார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் அந்த வழக்கில் விஜயதாச ராஜபக்சவிற்கு சாதகமான தீர்ப்பை வழங்கி குறித்த தொகையை செலுத்துமாறு லேக் ஹவுஸ் நிறுவனத்திற்கு உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து நிறுவனம் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மேன்முறையீடு செய்திருந்த நிலையில் குறித்த மேன்முறையீடும் நிராகரிக்கப்பட்டது. தொடர்ந்தும் குறித்த நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தில் இறுதி மேன்முறையீடு செய்தது. நீண்ட விசாரணைக்கு பின்னர் உச்ச நீதிமன்றம் அம்மேன்முறையீட்டையும் நிராகரித்ததுடன் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தின் ஆரம்ப தீர்ப்பை உறுதி செய்துள்ளது. இந்த வழக்கு உச்ச நீதிமன்ற நீதியரசர்களான ஜனக் டி சில்வா, அச்சல வெங்கப்புலி மற்றும் சோபித ராஜகருணா ஆகிய நீதியரசர்களினால் விசாரிக்கப்பட்டது. விஜயதாச ராஜபக்ச சார்பில் ஜனாதிபதி வழக்கறிஞர் குவேரா டி சொய்சா, மூத்த வழக்கறிஞர் ஜி ஜி அருள்பிரகாசம் அவர்களின் ஆலோசனையின் கீழ் வழக்கறிஞர்கள் சஜான் டி சொய்சா மற்றும் ரந்திவரி அரங்கல ஆகியோர் முன்னிலையாக இருந்தனர். லேக் ஹவுஸ் நிறுவனத்தின் சார்பில் ஜனாதிபதி வழக்கறிஞர் பைஸ் முஸ்தபா முன்னிலையாக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு குருந்தூர்மலை விகாரை சூழலில் உள்ள Tamil மக்களின் விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து தொல்லியல் தளம் என்கின்ற அறிவித்தல் பலகை நிறுவப்பட்டுள்ளது. Tamil மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களில் விவசாயம் செய்ய முற்பட்ட விவசாயிகளை அங்குள்ள கல்கமுவ சாந்தபோதி தேரர் போலீசாரிடம் பிடித்துக் கொடுத்து சிறையில் அடைத்திருந்த நிலையில் விவசாய நிலங்களை நேற்று தொல்லியல் திணைக்களம் ஆக்கிரமித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் இருந்தபோது இரவோடு இரவாக தண்ணி முறிப்பு கிராமம் வரையில் முன்னூற்று நாற்பத்தி ஒரு ஏக்கர் தொல்லியல் நிலம் என எல்லை கற்கள் நாட்டப்பட்டிருந்தது. இவ்விடயம் உடனடியாக ஜனாதிபதி வரை கொண்டு செல்லப்பட்டதனால் அவரது தலையீட்டின் காரணமாக விவசாய நடவடிக்கைகளுக்கு குந்தகம் ஏற்படுத்தப்படவில்லை. எனினும் தற்போது அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் குருந்தூர் மலை மற்றும் அதனைச் சூழவுள்ள முன்னூற்று நாற்பத்தி ஒரு ஏக்கர் விவசாய நிலப்பரப்பிற்கும் பாதுகாப்பு வேலியொன்றை அமைத்து முழுமையாக ஆக்கிரமிப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இந்தியாவின் ராஜஸ்தான் பகுதியில் தனியார் பேருந்து ஒன்று திடீரென தீப்பற்றியதில் இருபது பேர் தீயில் கருகி உயிரிழந்துள்ளனர். குறித்த பேருந்தில் ஐம்பத்தி ஏழு பயணிகள் பயணம் செய்த போது அருங்காட்சியகம் அருகே தையத் கிராமத்தில் சென்று கொண்டிருந்த நிலையில் பேருந்தின் பின்புறத்தில் திடீரென தீப்பற்றியது. இதன்போது பேருந்தில் பயணித்த இருபது பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர். மேலும் பதினைந்து பயணிகள் கடுமையான தீக்காயங்களுடன் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ராஜஸ்தான் முதல்வர் பஜன்லால் சர்மா பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளதுடன் காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்குமாறும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மூன்று இருமல் மருந்துகளில் நச்சுத்தன்மை கலந்திருப்பது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அம்மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம் என உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப், குஜராத்தில் தயாரிக்கப்பட்ட ரெஸ்பி ஃப்ரெஷ் டி ஆர், ரீலைஃப் ஆகிய மூன்று மருந்துகளிலும் குழந்தைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அதிகப்படியான டை ஏதிலின் கிளைகால் கலந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிஃப் மருந்தை உட்கொண்டு இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து உலக சுகாதார நிறுவனம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இம்மருந்துகளை இரண்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டாம் எனவும் இவற்றை எந்த நாட்டிலும் கண்டறிந்தால் உலக சுகாதார நிறுவனத்திற்கு அறியத்தர வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.